விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம். 9. வியாசர் பெற்ற உபதேசமும் வருங்கால நடப்பும். தொடர்ச்சி. தன் குலத்திற்கோ குடும்பத்திற்கோ தன்மைக்கோ ஒவ்வாத தொழில்களைச் செய்தல், எரியும் தீபத்தை வாயால் ஊதி அணைத்தல், பழி பாவங்களுக்கு அஞ்சாமல் இருத்தல், தாய், மகள், உடன் பிறந்தாள், பிறர் மனைவி ஆகிய இவர்களோடு ஆண்மகன் தனியாக வசித்தல், பெண்கள் தன் கணவனின் உருவத்தைத் தவிர பிற ஆடவரின் உருவத்தையும் நாடிப் பார்த்தல், கை நொடித்தல், கண் ஜாடை முதலான சாகசங்கள் செய்து ஆண்களை மயக்குதல், தன் கணவனையும் பெரியோரையும் மதிக்காமல் பேசுதல், பிறர் வீட்டிற்குள் புழக்கடை வழியாக நுழைதல், பிறர் நிழலை மிதித்தல், முன்பின் யோசிக்காமல் பேசுதல், ஊர் மக்கள் வெறுக்கும்படியான காரியங்களைச் செய்தல், தன் நாட்டு அரசியலில் படைபலத்தைப் பற்றி பகைவருக்கு உளவு கூறுதல், தனக்கு ஒருவர் அளித்த உணவை இகழ்ந்து பேசுதல், தான் செய்த தான தர்மத்தையும் விரதங்களையும் தானே புகழ்ந்து பேசுதல், தனக்கு கிடைக்க முடியாததை நினைத்து பேராசைப்படுதல், தான் இழந்த பொருளை நினைத்து ஓயாமல் வருத்தமடைதல், கீழோருக்கு எச்சிலை கொடுத்தல், நம்பிக்கை துரோகம் புரிதல், அடைக்கலப் பொருளை அபகரித்தல் ஆகிய கணக்கிலடங்காத தீச்செயல்கள் பல புரிந்து நோய், வறுமை முதலிய இன்னல்களிலேயே சிக்கித் தத்தளித்தவாறு வாழ்வார்கள். அத்தகைய கலியுகத்தில் வேதாகம நெறிகள் சின்னாபின்னமாகி விடும். நீதி நெறிகள் நிலை தவறிப் போகும். அதனால் தேவர்களனைவரும் துன்புற்று அந்த கலியுக முடிவில் விக்னராஜரின் திருவடிகளை வணங்கி பக்தி பெருக்கோடு அநேக தடவைகள் தோத்திரம் செய்வார்கள். பிள்ளையார் அதற்கு கருணை கூர்ந்து தாமிர வர்ணத்தோடு மகோற்கட விநாயகராக திரு அவதாரம் செய்வார். இரண்டு திருக்கரங்களில் ஒன்றில் தாமரை மலரையும் இன்னொரு கையில் வாலாயுதத்தையும் ஏந்தி கருப்பு நிற குதிரையின் மேல் அமர்ந்த வண்ணம் கணக்கிலடங்காத போர்க் கருவிகளோடு நால்வகை சேனைகளும் புடைசூழ்ந்து வர பூலோகத்திலுள்ள அதர்மிகள், துஷ்டர்கள் முதலானவர்களை அழிப்பார். அதன் பின்னர் தரும வடிவாக திரேதாயுகத்தில் தர்ம தேவதை நான்கு திருப்பாதங்களோடு உலாவுவாள். அதனால் அந்த யுகத்தில் எந்த வித குறையும் நிகழாது. இத்தகைய குணாதிசயங்கள் வாய்ந்த மகா கணபதியின் திருவிளையாடல்களில் ஒரு பங்கைக்கூட நம்முடைய ஒரு பிறவி வரையிலும் இடைவிடாமல் எடுத்துச் சொன்னாலும் அதற்கு முடிவே கிடையாது. ஆகையால் வியாசனே, இதுவரையிலும் உனக்கு நான் சொல்லியவற்றைக் கொண்டே திருப்தியடை. மேலும் இந்த புராணத்தில் ஓர் இடத்தில் சிவபிரான் முதலிய எங்கள் மூவரையும் விநாயகக் கடவுளே சிருஷ்டிக்கிறார் என்றும், இன்னோரிடத்தில் ருத்திரரின் முகத்திலிருந்து விநாயகர் வெளியே வந்தார் என்றும், ஒரு இடத்தில் பரமேஸ்வரனை அவர் வணங்கியதாகவும், மற்றோரிடத்தில் பார்வதி தேவியின் திருவயிற்றில் பிள்ளையார் அவதரித்ததாகவும், வேறொரு இடத்தில் அப்பார்வதி தேவியின் முகத்தில் அவர் தோன்றியதாகவும், ஒரு சமயம் உமாதேவியை வணங்கியதாகவும், வேறொரு சமயம் பிள்ளையாரை பார்வதி வணங்கியதாகவும் பலவாறாகவும் கூறியிருந்தாலும் அவைகள் அனைத்தும் அந்தந்த யுக மாறுதல்களினாலும் அந்தந்த தேவர்களின் வலிமை மெலிமைகளினாலும் பக்தர்களின் பரிபாக பேதங்களினாலும் விளைந்தனவே தவிர விநாயகரே எல்லா தேவர்களுக்கும் முதன்மையான முழு முதற் கடவுள் என்பது மட்டும் எக்காலத்திலும் மாறாத உண்மையாகும். இத்தகைய விக்னராஜரின் சரித்திரங்களை தன்மையை கேட்கும்போது மத்திம குணத்தினர் அவையெல்லாம் உண்மையோ அல்லது பொய்யோ என்று எண்ணி குழம்புவார்கள். இவைகளை உண்மை என நம்பாத ஈனர்கள் நம் அதிக கொடுமையான 28 கோடி நரகங்களில் விழுந்து விழுந்து அநேக தடவைகள் துன்புறுவார்கள். உத்தம குணத்தினரோ எல்லாம் உண்மைதான் என்று புரிந்து கொள்வார்கள். ஆகையால் வியாசனே, நீயும் அத்தகைய கணேசமூர்த்தியை வணங்கி வழிபடுவாயாக என்று வியாச முனிவருக்கு நான்முக பிரம்மன் கூறினான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.